ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. விநாயகர் எளிமையான கடவுள். எளிய பக்திக்கு விரைவில் மனம் இறங்க கூடியவர் என்பது அனைவருக்கும் தெரியும். அதே சமயம் ஆணவத்துடன் தான் அகம்பாவத்துடனும் எவர் ஒருவர் விநாயகரிடம் நடந்து கொள்கிறார்களோ அவர்களை படாத பாடுபடுத்தி இறுதியில் தன்னிடம் வந்து சரணடைய வைக்கக்கூடியவர் தான் விநாயகப் பெருமான். ஒரு சமயம் செல்வங்களுக்கு அதிபதியான குபேரனே விநாயகரிடம் மாட்டிக்கொண்டு படாத பாடுபட்டுள்ளார். செல்வங்கள் அனைத்தும் அளவில்லாமல் பெற்றிருந்த குபேரனுக்கு தன்னிடம் இருந்த செல்வங்களை பற்றி ஒரே பெருமை. இந்த பிரபஞ்சத்தில் தன்னை போல் செல்வ செழிப்புள்ளவர்கள் யாரும் இல்லை என்ற கர்வம் தலை தூக்கியது. தன்னிடம் இருக்கும் செல்வங்கள் அனைத்தையும் இறைவன் சிவபெருமானை அழைத்து வந்து காட்டி அதில் பெருமைப்பட்டு கொள்ள வேண்டும் என எண்ணினான். ஒரு நாள் தன் எண்ணத்தை செயல்படுத்திட கைலாயத்துக்கு சென்று சிவபெருமான் பார்வதி ஆகியோரை வணங்கினான். அவர்களை தன் இல்லத்திற்கு ஒரு முறை வந்து விருந்து சாப்பிட்டு செல்லும்படி அழைத்தான். குபேரனது உள் நோக்கத்தை புரிந்து கொண்ட சிவபெருமான், என்னால் உடனடியாக அங்கு வர முடியாது. நீ வேண்டுமானால் என் மகன் கணபதியை தற்போது அழைத்து செல். அவனுக்கு விருந்தளித்து திருப்திப்படுத்தி அனுப்பிவை. பின்னொரு நாளில் நானும் பார்வதியும் உன் இல்லத்திற்கு வந்து விருந்து சாப்பிடுகின்றோம் என்றார். குபேரனும் அதற்கு சம்மதித்து சிவபெருமானிடம் விநாயகருக்கு தேவையான உணவளித்து அவரை மகிழ்ச்சிப்படுத்தி அனுப்புகிறேன் என்று வாக்களித்து விநாயகரை தன் இல்லத்திற்கு அழைத்து வந்தான். விநாயகரை திருப்திப்படுத்தும்படியாக குபேரனின் செல்வ செழிப்பு அவர் அறிந்து கொள்ளும்படியாகவும் பல்வேறு வகையான உணவு வகைகள் ஆடம்பரமாக செய்யப்பட்டன. விநாயகர் விருந்து உண்ணுவதற்காக வந்து அமர்ந்தார். உணவு வகைகள் ஒவ்வொன்றாக பரிமாறப்பட்டன. விநாயகரும் பரிமாறப்பட்ட உணவு ஒவ்வொன்றையும் விரும்பி சாப்பிட்டு கொண்டே இருந்தார். குபேரன் அவர் சாப்பிடுவதை ஆச்சரியத்துடன் அச்சத்துடன் பார்த்து கொண்டிருந்தான். அச்சத்தினிடையே அவன் வீட்டில் தயார் செய்யப்பட்ட உணவு அனைத்தும் காலியாகிவிட்டது. குபேரன் தன் வீட்டிற்கு அருகிலிருந்து அனைத்து கிராமங்களிலிருந்து உணவு வரவழைத்து கொடுத்தான். இருப்பினும் விநாயகரின் பசி அடங்கவில்லை. பசி அடங்காத விநாயகர் குபேரன் வீட்டிலிருந்த விலை மதிப்புமிக்க பொருட்களையெல்லாம் கடித்து சாப்பிடத் தொடங்கினார். இப்படியே போனால் வீட்டும் ஒன்றும் மிஞ்சாது என்ற நிலை குபேரனுக்கு விநாயகரை தடுக்க முயன்றான் குபேரன். அப்போது குபேரனிடம் விநாயகர், நீ என் பெற்றோரிடம் என் பசியாற்றி விருந்தளிப்பதாக வாக்களித்திருக்கின்றாய். இங்கே உணவு தீர்ந்துவிட்டது, ஆனால் என் பசி ஆறவில்லை.
இனி சாப்பிட இங்கு ஒன்றுமில்லை. ஆகையால் என் பசிக்கு உன்னை கொன்று தின்னப்போகிறேன் என்றார். இதை கேட்ட குபேரன் தன் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக கைலாயத்திற்கு ஓடினான். சிவபெருமானிடம் தன்னை காப்பாற்றும்படி வேண்டினான். அப்போது சிவபெருமான் அவனிடம், உன்னிடமிருந்து தான் ஒருவனே மிகப்பெரிய செல்வந்தன் என்ற கர்வத்தை விட்டுவிட்டு விநாயகருக்கு ஒரு கைப்பிடி சாதம் கொடு, அவன் பசி அடங்கிவிடும் என்றார். தன் தவறை உணர்ந்த குபேரன் தன் கர்வத்தை விட்டுவிட்டு ஒரு பிடி சாதம் அளித்தான். அதை சாப்பிட்ட விநாயகரின் பசி அடங்கியது. குபேரனின் கர்வம் காணாமல் போனது.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.